ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ ஸ்நாக்ஸை சாப்பிட்டு மேலே ஏறி படுத்தாச்சுங்க. ஏன் சீட்டு வந்து மேலேங்க, பஸ்ஸாக இருந்தாலும் ட்ரெயினாக இருந்தாலும் நம்மளுக்கு சீட்டு மேலே கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்படியே இல்லாட்டி கேட்டு வாங்கி மேலே ஏறி படுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை. கீழே தான் நச நச லைட்டை போட்டு கச்ச கச்சன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க கொண்டு வந்த டிஃபனையும் சாப்பிட்டாங்க. சில பேர் வந்து வெளியில் வாங்கியும் ரயில்வே ஸ்டேஷனில் விற்கிறதே வாங்கி சாப்பிட்டாங்க. பையனும் பாப்பா வந்து டிஃபன் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்து எனக்கு சாப்பாடெலாம் வேணாம், நீ டிஸ்டர்பே பண்ணாதீங்க, நான் தூங்க போகிறதுல மேலே ஏறி படுத்தாச்சுங்க. ஒரு ட்ரெயின் கிளம்பிச்சு, மூவாயிடுச்சு. அவங்க சீட்டில் படுத்து எல்லாரும் தூங்கிட்டு பல பலன்னு பொழுது விடுறதுக்கு முன்னாடி நைட்டு 1 மணிக்குங்க பட்டுக்கோட்டை ஸ்டேஷனில் வந்து கபால்னு நிப்பாட்டிட்டாங்க. கடகடன்னு இறங்கி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே இறங்கி அப்படியே வெளியில் வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாச்சுங்க. வெளில வந்து நார்மலாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கலையரசி வீட்டுக்கு வரதுக்கு 100 ரூபா தான் கேட்பாங்க ஆட்டோக்கு. இப்போ அன்டைம் நைட்டு 1 மணிங்கனால 150 ரூபா கேட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நீ பத்திரமா கொண்டே வீட்டில் விட்டா போதும். பட் ரயில்வே ஸ்டேஷன் இது வந்து பஸ் ஸ்டாண்டு அப்படியே கிராஸ் பண்ணியிருந்தா மணிக்குண்டு, அப்படியே பார்த்தா அருந்தாயமுக்கம் பக்கத்து ஆட்டோ போயிட்டு இருக்கல செம்புரி ஆடு கூட்டங்க. சூப்பராக நைட்டு 1 மணிக்கு பாருங்கள், ரோடையே அடைச்சிக்கிட்டு அப்படியே அழகாக வெள்ளை வெள்ளையேன்னு வரிசை பிடிச்சி அழகு போல் போயிட்டு இருந்தாங்க. பாளையம் வந்துருச்சு, காத்தாயம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், கலையரசி வீடு வரப்போது இறங்கி வீட்டுக்கு போயிடலாம். நைட்டு கலையரசி டிஸ்டர்ப் பண்ணோம்னா காலையில் கலையரசி வீடியோவில் காமிக்கிறேன். காலை குலசாமி கோயிலுக்கு குளிச்சுட்டு கிளம்பணும், அப்போ பார்க்கலாம். Okay, bye.